சனிக்கிழமையான பெருமாள் கோயில் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஏற்ற ஒரு அற்புதமான ஸ்பாட் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா மணிமங்கலத்தில் அமைஞ்சக்கூடிய ஸ்ரீ மகாரண்ய கல்யாண ஸ்ரீனிவாச பெருமாள். ஒரு சின்ன மலை, அதாவது ஒரு முட்டி வலின்னு ஃபீல் பண்ணுறவங்க கூட ஒரு பத்து நிமிஷத்தில் ஏறக்கூடிய ஒரு சின்ன மலை தான். சின்ன ஸ்மால் ட்ரெக்கிங் பார்க்கணுன்றவங்களுக்கு ஏற்ற மணிமங்கலம் ஸ்பாட். சென்னையிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கிலோமீட்டர் கூட வராது, கிட்டே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடம். ஒரு சனிக்கிழமை பெருமாள் கோயில் சின்ன ட்ரிப் பிளான் பண்ணுறவங்களுக்கு ஏற்ற ஸ்பாட் இது. பக்கத்துலேயே கூட ஒரு பெரிய ஆஞ்சநேயர் ஒன்று வச்சுருக்காங்க, அது இந்த மலைக்கு கீழே இருக்குது. அதே மாதிரி இந்த வட்டத்தில் வந்து மகாவதார் பாபாஜியோடைய கோயிலும் ஒன்று இருக்குது. நீங்கள் ஒன் டே ட்ரிப் பிளான் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற ஸ்பாட் இது.